Five things you should know about the planet Venus. வெள்ளி கிரகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய அஞ்சு விஷயங்கள். நம்பர் ஒன், வீனஸ் தான் second planet from the sun. ஆனால் இது ரொம்ப hottest planet in our solar system. Mercury இதை விட சூரியனுக்கு பக்கத்தில் இருந்தாலும் வீனஸ் அளவுக்கு ஹாட்டானது கிடையாது. இதுக்கு காரணம் வீனஸில் இருக்க அதிகப்படியான C O two. இதனால் உருவாகிற க்ரீன் ஹவுஸ் எஃபெக்ட்னால ஹீட் பிளானட்லேருந்து வெளியேற முடியறதில்லை. நம்பர் டூ, வீனஸோட வளிமண்டலம் ரொம்ப அடர்த்தியானது. எந்த அளவுக்குனா பூமியோட அட்மாஸ்பிரிக் ப்ரெஷரை விட தொண்ணூற்றி ரெண்டு டைம்ஸ் அதிகம். உதாரணத்துக்கு கடலில் தொள்ளாயிரம் மீட்டர் ஆழத்தில் இருக்க ப்ரெஷர் அளவுக்கு இருக்கும். நம்பர் த்ரீ, இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன் வீனஸில் இருக்கிறதுனால ரஷ்யாவோட வெனேரா தேர்ட்டீன் ப்ரோப் அதிகப்படியான வெப்பம் அழுத்தம் காரணமாக வெறும் ரெண்டு மணி நேரத்தில் செயலிழந்துருச்சு. நம்பர் ஃபோர், வீனஸோட அப்பர் அட்மாஸ்பிரிக் லேயர் உயிர் வாழ்வதற்கு ஏற்ற இடமா இருக்கும். ஏன்னா அங்கே லோ அட்மாஸ்பிரிக் ப்ரெஷர், அப்புறம் பூமி போல் கிராவிட்டி, மேலும் ரேடியேஷன் ப்ரொடெக்ஷன் இருக்கும். ஆனால் அங்கே இருக்க மேகங்களில் சல்ஃபியூரிக் ஆசிட் இருக்கும். இது அகைன் உயிர் வாழ்வதற்கு ரொம்ப பெரிய சவாலாக இருக்கும். நம்பர் ஃபைவ், மற்ற planets மாதிரி இல்லாமல் வீனஸ் வந்து ஆப்போசிட் டிரெக்ஷனில் சுற்றும். இதை ரெட்ரோகிரேட் ரொட்டேஷன்னு சொல்லுவாங்க. இதனால் சூரியன் மேற்கில் உதிச்சு கிழக்கில் மறையும். மேலும் வீனஸ் தன்னைத்தானே சுத்த இரநூத்தி நாற்பத்தி மூணு நாள் ஆகும். இதுதான் நம்ம சோலார் சிஸ்டத்திலேயே லாங்கஸ்ட் ரொட்டேஷன் பீரியட். இங்கே ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, வீனஸ் சூரியனை சுத்த வெறும் இரநூத்தி இருபத்தஞ்சு நாள் தான் ஆகும். அதனால் இங்கே ஒரு நாள் அப்படின்றது ஒரு வருஷத்தை விட அதிகம். மேலும் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் science வீடியோ பார்க்கணுன்னா ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.